பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு சாயந்தரம் ஆனால் ஒரு குளிர் ஜுரம் வரும். அதனால் வரக்கூடிய மலேரியா ஃபீவர் உங்களுக்கு கண்டினியூஸாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம தண்ணியை வந்து காய வச்சு குடிக்கிறது நல்லது. கொசு கடிக்காமல் பார்த்துக்கணும். சூஜோக்கில் LI3ங்கிற பாயிண்ட் எக்ஸலண்ட்டாக வேலை செய்யும். இந்த ஆள்காட்டி விரல் கீழே எலும்பு எங்கே முடியுதோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய பாயிண்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா LI3 பாயிண்ட்டுங்க. இந்த மார்க் பண்ணியிருக்க இடத்துல அதில் இந்த மாதிரி மஞ்சள் கலர் வெளியில் தெரிகிற மாதிரி பட்டன் மேக்னெட் வச்சு கட்டலாங்க. குளிர் ஜுரம், காய்ச்சல் எதை வந்து கட்டுப்படுத்தும். சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கர மண்டைடி, தலைவலி இந்த மாதிரி இருக்கும். பர்டிகுலராக அந்த ஒரு குறிப்பிட்ட டைமில் அந்த மாதிரி வலி அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த ரெண்டு விரலும் சேரக்கூடிய இடத்துல ஒரு மேடான பகுதி, இது LI4ங்கிற பாயிண்ட்டுங்க. வலி இருக்கும்போது இந்த மாதிரி ப்ரெஷர் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தலைவலி, தலைபாரம் இது எல்லாத்தையுமே இந்த ஒரு பாயிண்ட் வந்து நீங்கள் ப்ரெஷர் பண்ணும்போது சரியாகுங்க. ஓகேங்களா? இந்த பாயிண்டில் இந்த ரெண்டு விரல் சேரக்கூடிய இடத்துல மேடான பாயிண்ட்டுங்க. இதுதான் வந்து LI4ங்கிற பாயிண்ட். இதை வந்து இந்த மாதிரி கட்டை விரலை வச்சு அழுத்தணுங்க. இது சார்ந்த பயிற்சி வகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை, திருநெல்வேலியில் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆன்லைன் பயிற்சியாகவும் இருக்குது. இது கற்றுக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.